அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 29/1/2025 புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய நாள்ல சிறப்பு வாய்ந்த தை அமாவாசை. முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான இந்த திதியில விநாயகர் வழிபாட்டிற்குரிய கிழமையும் பெருமாள் வழிபாட்டிற்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இந்த நாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் போது கர்ம வினை தீரும், தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய பொருட்கள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ, எல்லாமே எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள் தான், நீங்க வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் தான். இந்த பொருளை இந்த நாளில் நீங்க வாங்கும் போது உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தின் சக்தியாலும் குலதெய்வத்தின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் பண ஈர்ப்பு சக்தி உண்டாகும். நீங்க நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். வெற்றிலை, தேங்காய், வெல்லம், பச்சரிசி, கல்கண்டு, செவ்வாழை பழம், பச்சை பயிறு, மஞ்சள் கிழங்கு, கல் உப்பு, தானியங்கள். இப்போ நான் சொன்ன 10 பொருட்கள், தானியங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவதானியங்கள்னு பாக்கெட் விற்கும் இல்லையா ஹோமத்துக்கு, அதை வாங்கணும். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே வாங்கி பூஜையில் வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண வசியம் உண்டாகும். இதெல்லாம் வணங்குறோம்ல, இதை எடுத்து நாம் பயன்படுத்திக்கலாமா அப்படின்னா தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இதையெல்லாம் தானமாக கொடுக்கலாமா? தாராளமாக கொடுக்கலாம். எந்த நேரத்துலனாலும் இதை நீங்கள் வாங்கலாம். அதாவது நைட்டு 8 மணிக்கு உள்ளே வாங்கிருங்க. ஏன்னா இன்று இரவே ஆரம்பித்து நாளை இரவு வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி இருக்குது. அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் வாங்கும் போது தான் நமக்கு அதீத பலன் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.